லக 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 லக.
அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கும் ஒரு திகிலான ஒரு கதையை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய கதை எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில். ஜப்பானில் நாலு பசங்க இருக்காங்க. அவங்க நாலு பேருமே ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு நாள் அந்த நாலு பசங்களும் ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்கு. அந்த வீட்டை பார்க்கும்போதெல்லாம் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த வீட்டில் இரவு நேரங்களில் பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதா அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போதான் ஒரு நாள் அந்த நாலு பசங்களும் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த வீட்டுக்கிட்ட போகிறாங்க. அப்போது அந்த நாலு பசங்களில் ஒரு பையன் சொல்கிறான், டேய் இந்த வீட்டை பற்றி நேற்று எங்கள் அம்மா ஒரு பெரிய கதையே சொன்னாங்கடா, அதை கேட்கும்போது எனக்கு ரொம்பவும் பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். என்னடா சொல்கிற, அப்படி என்ன கதை சொன்னாங்க உங்கள் அம்மா அப்படின்னு கேட்கும்போது, இல்லடா சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பாழடைஞ்ச வீட்டில் ஒரு அம்மா அப்பா அவங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணும் இருந்தாங்களாம். அப்போது அந்த பொண்ணுக்கு கல்யாணமும் பேசியிருந்தாங்களாம். அப்போது அந்த பொண்ணோட மேரேஜுக்காக எல்லாரையும் இன்வைட் பண்ண போன இடத்துல அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரு விபத்துல இறந்து போயிட்டாங்களாம். அப்படி அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த பெண்மணி ரொம்பவும் தனிமையில வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து அந்த பெண் திருமணம் செய்துக்க இருந்த அந்த ஆணும் ஏதோ ஒரு விபத்துல இறந்து போயிட்டாராம். இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலே அவங்க இறந்து போயிடுவாங்க, நீ ஒரு ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி ஊர் மக்கள் கண்ணில் படாம வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்த சமயத்துல திடீர்னு ஒரு நாள் இந்த பெண்மணி ஊரை விட்டு வெளியில போல இந்த வீட்டுக்குள்ளதான் மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த பெண்மணியை அடிச்சு துன்புறுத்தி அவங்க கையாலேயே அந்த பெண்மணியை கொலை செஞ்சுட்டாங்களாம். அந்த சம்பவம் நடந்த பிறகு ரொம்ப காலமா இந்த வீட்டை பூட்டியே தான் வச்சிருக்காங்களாம். திடீர்னு ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண்மணியோட அலறல் சத்தம்லாம் கேட்டுச்சாம். அப்போ அந்த பக்கமா போன ஒரு சில நபர்கள் இது என்ன சத்தம் இந்த வீட்டுக்குள்ள இருந்து வருது, அது என்னன்னு சொல்லி பார்க்க போன அந்த நபர்கள் எல்லாரும் மர்மமான முறையில காரணம் தெரியாமலேயே அங்கேயே இறந்து போயிட்டாங்களாம். அதுல இருந்து இந்த வீட்டுக்குள்ளார யாருமே போக மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பெண்மணியை அடிச்சு கொலை செஞ்சதுனால அந்த பெண்மணியோட ஆவி இந்த ஊர் மக்களை பழிவாங்கிறதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொன்னாங்கடா அப்படின்னு சொல்றான் அந்த பையன். அதை கேட்டதும் அவனுடைய நாலு நண்பர்களும் நிக் அப்படிங்கிற பையன் என்ன பண்றான்னா, டேய் நீ சொல்றதெல்லாம் உண்மையே இல்லை, உங்க அம்மா உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ள அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கலடா, இங்க பேய் இருக்கு அப்படின்னு சொல்றது எல்லாமே பொய், நான் வேணும்னா இந்த வீட்டுக்குள்ள தனியா போய் நிரூபிச்சு காட்டவா அப்படின்னு கேட்குறான். அவன் சொல்றதை கேட்டதும் அங்க இருந்த மற்ற மூணு பசங்களும், டேய் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்களே இந்த வீட்டுக்குள்ள போகிறதுக்கு பயப்படுவாங்க, நீ என்னடானா இந்த வீட்டுல ஒன்றும் இல்லை நான் போயிட்டு வரேன்னு சொல்ற, சும்மா காமெடி பண்ணாம வாடா, இனிமே இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அப்போ நிக் அப்படிங்கிற பையனுக்கு மட்டும் இந்த வீட்டை பத்தின யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. அப்பதான் எப்படியாவது நாம இந்த வீட்டுக்குள்ள போய் இந்த வீட்டுல அப்படி பேய் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி நாம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக் அப்படிங்கிற பையன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, நாளைக்கு நாம ஸ்கூலுக்கு போகாம பகல்ல நாம அந்த வீட்டுக்குள்ள போய் அப்படி அங்க என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கான். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில ஒரு கேமராவோட நிக் அப்படிங்கிற பையன் அந்த வீட்டுக்குள்ள போறான். அந்த வீட்டுக்குள்ள நிக் போகும்போது அவனுக்கு முதல்ல கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா அந்த வீடு ரொம்ப பயங்கரமானதாகவும் ரொம்ப பாழடைஞ்சும் போயிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகள்லையும் பொருட்கள் எல்லாம் உடஞ்சி கிடக்கு. அங்க அதிகமான தூசி மட்டும் இல்லாம ரொம்பவும் இருட்டா வேற இருக்கிறதுனால நிக் ரொம்பவே பயந்துகிட்டே ஒவ்வொரு ரூமா போய் வீடியோ எடுத்துட்டு வரான். ஆனா நிக் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த ஒரு அமானுஷ நிகழ்வுகளும் அங்க அவனுக்கு தென்படவே இல்லை. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வேற ஆயிருது. அப்போ நிக் என்ன பண்றான்னா, சரி இப்ப ஈவினிங் டைம் ஆயிருச்சு, இதுக்கு மேல நாம இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான். அவன் வீட்டுக்கு போனதும் அவன் அங்க இருக்கக்கூடிய அவனுடைய சிஸ்டம்ல கேமராவை கனெக்ட் பண்ணி அந்த அமானுஷ வீட்டில் எடுத்த போட்டோஸ் அண்ட் videos ஐ ப்ளே பண்ணி பார்க்குறான். ஆனால் அப்படி அங்கே எடுத்த எந்த ஒரு ஃபோட்டோ அப்புறம் வீடியோவில் கூட எந்த ஒரு அமானுஷ உருவங்களும் அதில் பதிவாகவே இல்லை. அப்போது நிக் அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா, சரி நாளைக்கு நம்ம இந்த வீடியோவை கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காமிக்கலாம், அப்பதான் அவங்களும் நம்புவாங்க அந்த வீட்டில் மற்றவங்க சொல்கிற மாதிரி எந்த விதமான பேய்களும் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவன் அந்த கேமராவை எடுத்து அவன் பெட்டில் வச்சுட்டு உக்காந்துருக்கும் போது நிக்கோடைய அம்மா அவனை சாப்பிட கூப்பிடுறாங்க. உடனே அவன் அந்த கேமராவை அந்த பெட்லேயே வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு போயிடுறான். அப்போ நிக்கோடைய அம்மாவும் அப்பாவும், அப்போ நிக்குக்கு அம்மா அப்பா அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உக்காந்து சாப்பிடும்போது திடீர்னு நிக்கோடைய காதுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு குரல் கேட்குற மாதிரி இருக்கு. அது என்னன்னா one by one one by one அப்படின்னு கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டோடனே என்னடா ஒரு சத்தம் வித்தியாசமா நம்ம காது கிட்ட கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நிக் சுத்தி முத்தி பார்க்கறான். ஆனா அந்த சத்தம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. அப்போ நிக் அவனுடைய ரூமுக்கு போய் கதவை திறந்து உள்ள பாக்குறான். அவன் பெட்ல வச்சுட்டு போன அந்த கேமரா டேபிள் மேல இருக்கு. அதை பார்த்தோன்னே நிக்குக்கு ஒரு விதமான சந்தேகம் மனசுக்குள்ள ஏற்படுது. என்னடா இது, நம்ம சாப்பிட போகும்போது இந்த கேமராவை பெட்ல தானே வச்சுட்டு போனோம், இது எப்படி இப்ப டேபிள் மேல இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப யோசனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். இல்ல நாம தான் ஏதோ ஒரு நினைப்புல டேபிள் மேல வச்சுட்டு போனோமா அப்படின்னு சொல்லி பல தடவையும் அவன் யோசிச்சு பார்க்கறான். ஆனாலும் அந்த கேமராவை அவன் பெட்ல வச்ச மாதிரி தான் அவனுக்கு ஞாபகம் வருது. சரி, நாம தான் ஏதோ ஒரு மறதியில மாத்தி வச்சுட்டோம்னு நினைச்சிட்டு அன்னைக்கு நைட்டு நிக்கு வழக்கம் போல தூங்கிடுறான். அதுக்கப்புறம் காலையில பொழுது விடியுது. ஏதோ ஒண்ணு கருகிற மாதிரியான வாடை நிக்குக்கு அடிக்குது. அந்த ஸ்மெல் வந்ததுமே நிக் எழுந்திருச்சு, என்னடா இது, அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ கிச்சன்ல கருகிற மாதிரி வாடை வருதே அப்படின்னு சொல்லிட்டு, மம்மி என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் அவனுடைய ரூம்ல இருந்தே சத்தம் கொடுக்கறான். அதுக்கு கிச்சன்ல இருந்து அவங்க அம்மா, என்ன நிக் நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. அதுக்கு நிக் என்ன கேட்கறான்னா, மம்மி ஏதோ கருகிற வாடை வருது, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமாப்பா அடுப்புல வச்சிருந்தது கருகி போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும் நிக் என்ன பண்றான்னா, சரி இதுக்கு மேல எங்க நாம தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வரான். அப்பவும் அவங்க வீட்டுல ஏதோ பயங்கரமா தீர வாடை வருது. அப்பதான் நிக்குக்கு ஒரு விதமான சந்தேகம் ஏற்படுது. என்ன இது, அப்பவே நாம அம்மா கிட்ட சொன்னோமே, இன்னும் என்ன இந்த கருகிற வாடை வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துலதான் அப்போ அங்க டேபிள் மேல இருந்த அவனுடைய கேமரா தானாவே ஆன் ஆகுது. அதை பார்த்ததும் நிக்குக்கு ஒரு விதமான பயம் ஏற்படுது. என்னது இது, கேமரால ஏதாவது சென்சார் ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு அவன் நினைச்சிட்டு, சரி முதல்ல கீழே போய் என்ன கருகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேமராவை நாம செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் அவன் ரூம்ல இருந்து கதவை திறந்து வெளியே போய் பார்க்கறான். அங்க நிக்கோடைய அம்மா தலை இல்லாம கீழே இறந்து கிடக்காங்க. அதை பார்த்ததும் நிக் ரொம்ப பயங்கரமா கத்துறான். நிக் கத்துற சத்தத்தை கேட்டோனே அவனுடைய அப்பாவும் அவனுடைய சகோதரர்கள் எல்லாமே ஓடி வராங்க. அப்போ ரூம்ல இருந்து வெளியே வந்த எல்லோருமே அங்க கீழே விழுந்து கிடந்த தலை இல்லாத உடம்ப பார்த்து பயந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன்ல ஏதோ எரியற மாதிரியான சத்தமும் கேக்குது. அப்போ நிக் என்ன சொல்றான்னா, அப்பா கிச்சன்ல என்னன்னு பாருங்க சொன்னதும் சரின்னு சொல்லி நிக்கோடைய அப்பா கிச்சன்ல போய் பாக்குறாரு. அங்க ஓவன்குள்ளார ஏதோ ஒண்ணு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு திறந்து அதுல தண்ணி ஊத்தலாம்னு நிக்கோடைய அப்பா பார்க்கும்போது அந்த ஓவனுக்குள்ள நிக்கோடைய அம்மாவுடைய தலை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனேயே நிக்கோடைய அப்பா பயங்கரமா கத்திக்கிட்டே வெளியே ஓடி வந்துடுறாரு. அதை பார்த்த உடனே நிக்குக்கு என்ன பண்றதுன்னே புரியல. உடனே அவங்க அப்பா கிட்ட என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி கேட்குறான். எதுக்காக நீங்க கத்துனீங்க, என்னாச்சு, அப்படி அங்க என்னதான் கருகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நிக், நீ அங்க போகக்கூடாது, வாங்க நாம இப்பவே வீட்டை விட்டு வெளியே போயிடலாம்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா நிக் அவர் சொல்றத கேட்காம, இல்லப்பா அது என்னன்னு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிச்சன்ல இருக்கக்கூடிய அந்த ஓவனை பார்க்க நிக் போறான். அங்க போய் அதை பார்த்தோன்னே நிக் பயங்கரமா கத்துறான். அதுக்கப்புறம் அழுதுகிட்டே அவன் வெளியே வந்துடுறான். அதுக்கப்புறம் நிக்கோடைய அப்பா போலீஸ்க்கு கால் பண்றாரு. அவங்க வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த உடல்களை கைப்பற்றிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணை முடிவுல ஒரு திருடன் வீட்டுக்குள்ள வந்து இவங்களை கொலை செஞ்சுட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேஸை ஃபைல் பண்றாங்க. ஆனா நிக்குக்கு அவனுடைய அம்மாவுடைய இறப்புல பெரிய சந்தேகமே இருக்கு. கேமரால தான் ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, ஏன்னா அந்த கேமரா தானாவே ஆனாச்சு. அதுக்கப்புறம் நாம வெளில வந்து பார்க்கும்போது தான் அம்மா இறந்து கிடந்தாங்க. இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு நிக் யோசிச்சுட்டே இருக்கான். ஆனா நிக் அந்த அமானுஷ்யமான வீட்டுக்கு போயிட்டு வந்த விஷயத்த அவனுடைய நண்பர்கள் கிட்ட கூட சொல்லாம மறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அப்போ நிக்கோடைய அப்பா அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வீட்டுல ஏற்கனவே ஒரு திருடன் வந்து நம்ம அம்மாவை கொலை செஞ்சுட்டு போயிட்டான். அதனால ஏதாவது ஒரு சின்ன சத்தம் வந்தா கூட நீங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறம் நிக்கோடைய அப்பா அவருடைய சின்ன பையனை தூக்கிட்டு ரூம்குள்ள தூங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிக்கும் அவனுடைய தங்கையும் ஒரே ரூம்ல தனித்தனி பெட்ல தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நள்ளிரவு நேரத்துல திடீர்னு நிக்குடைய காதுக்கு பக்கத்துல முதல்ல கேட்ட அதே குரல்ல one by one one by one அப்படின்னு ஒரு அசரீதி குரல் கேக்குது. அந்த சத்தம் கேட்டோடனே நிக் முழிச்சு பார்க்கும்போது அவனுடைய ரூம்ல ஒரு மூலையில ஏதோ ஒரு கருப்பு கலர்ல உருவம் நிக்கிற மாதிரியான ஷேடோ தெரியுது. அதை பார்த்தோன்னே பயந்து போன நிக் எழுந்திருச்சு பார்க்கும்போது டேபிள்ல இருக்கக்கூடிய அந்த கேமரா தானாவே ஆன் ஆகுது. அந்த சமயத்துல துப்பாக்கி சுடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டதும் நிக்கும் அவனுடைய தங்கையும் வேகமா எழுந்திருச்சு அவனுடைய அப்பா ரூமுக்கு போய் பார்க்கறாங்க. அங்க நிக்குடைய அப்பா அவங்களுடைய பாதுகாப்புக்காக வச்சிருந்த துப்பாக்கியை வச்சு அந்த சின்ன குழந்தையோட தலையில வச்சு சுட்டிருக்காரு. அதனால அந்த குழந்தையும் இறந்து போயிருக்கு. ஆனா அந்த ரூம்ல நிக்கோடைய அப்பாவை காணோம். உடனே நிக் அந்த குழந்தையை பார்த்து பயந்து அழுதுகிட்டே அவனுடைய அப்பா எங்க இருக்காங்கன்னு சொல்லி தேடி பார்க்கும்போது நிக்கோடைய அப்பா இன்னொரு ரூம்ல தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் நிக்கோடைய தங்கச்சி ரொம்பவும் பயந்து கத்த ஆரம்பிக்கிறா. அப்போ நிக் என்ன பண்றான்னா அவங்க அப்பா ரூம்ல இருந்து வெளியே வந்து அவங்களுடைய ரூம்குள்ள போய் கதவை லாக் பண்ணிட்டு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் உக்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிக் போலீஸ்க்கும் உடனே கால் பண்ணி இன்ஃபார்மும் பண்ணிடுறான் அவங்களுக்கு. உடனே போலீஸும் கிளம்பி நிக்கோடைய வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நேரம் போக போக நிக்குக்கு பயம் இன்னும் அதிகரிக்குது. ஏன்னா அந்த குரல் கேட்டதுமே நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தவங்களா இறந்து போயிட்டு இருக்காங்க, அந்த குரல் எங்கிருந்து வருது, நம்ம வீட்டில் ஏன் எல்லாரும் இப்படி இறந்து போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது நிக்கோடைய தங்கை ரெஸ்ட் ரூமுக்கு போறா. அப்போ அந்த சமயம் அதே அசரீதி குரல் அவனுக்கு காதுக்கு பக்கத்துல கேக்குது. One by one, one by one அப்படின்னு. அதை கேட்டதும் நிக் அவன் தன்னுடைய தங்கைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி எழுந்திருச்சு ஓட முயற்சி பண்ணும்போது அங்கிருந்து அவனால அசைய முடியாதபடி லாக் ஆயிடுறான். ஆனா அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அவனுக்கே தெரியல. அப்போ அந்த டேபிள் மேல இருந்த கேமரா திரும்பவும் தானாவே ஆன் ஆகுது. அந்த சமயத்துல தான் நிக்குக்கு முன்னாடி ஏதோ ஒரு கருப்பு நிழல் வர்ற மாதிரி தெரியுது. அது பார்க்கறதுக்கு ஒரு பெண்மணியோட நிழல் மாதிரியும் தெரியுது. அந்த நிழல் நேரா செவுத்து பக்கத்துல செவுத்துல படிஞ்ச நிழல் மாதிரியே அவன் முன்னாடி வந்து நிக்குது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த சத்தமும் நிழலும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் நிக் வேகமா ஓடி போய் அவன் தங்கச்சி போன அந்த பாத்ரூம்ல போய் பாக்குறான். அவனுடைய தங்கை பாத் டப்ல இறந்து கிடக்கா. அதை பார்த்ததும் நிக் ரொம்பவும் பயந்து, இந்த வீட்டுல இருந்து எப்படியாவது நாம வெளியே போயிடணும், நாம அந்த அமானுஷ்ய வீட்டுக்கு போனதுனாலதான் பெரிய தப்பு, அந்த வீட்டுல அமானுஷ்யமான பேய்கள் எதுவுமே இல்லைன்னு நாம நினைச்சோம். ஆனா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அமானுஷ்யமான பெண்மணி தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரையுமே கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதனால நாம எப்படியாவது இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போய் இந்த உண்மையை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அவனுக்கு முன்னாடி அந்த பெண்மணியோட உருவம் தோன்றுது. அது மட்டும் இல்லாம அந்த பெண்மணி நிக்கோடைய முகத்துக்கு பக்கத்துல வந்து one by one, one by one அப்படின்னு சொல்லி சத்தமா சொல்லும்போது அந்த கேமராவும் அங்க ஆன் ஆகுது. அதே நேரத்துல நிக்குடைய கண்ணுல இருந்து ரத்தமா வந்து அங்கேயே அவனும் இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த அமானுஷ்யமான உருவம் அங்கிருந்து மறைஞ்சு போயிருது. அப்போ அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டுல இறந்து கிடக்கக்கூடிய ஒரே குடும்பத்தை சேர்ந்த எல்லா உடல்களையும் கைப்பற்றிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்க இறந்து கிடக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லி பார்க்கும்போது நிக்கோடைய கேமராவை எடுத்து பார்க்குறாங்க. ஆனா அந்த கேமராவை எடுத்து ஆன் பண்ணி பார்க்கும்போது அது ஃபுல்லாவே எம்டியா இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நிக்கோடைய சிஸ்டமை ஆன் பண்ணி போலீஸ்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அவன் அந்த வீட்டுக்கு போன விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த விஷயம் ஊர் முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயம் நிக்கோடைய நண்பர்களுக்கும் தெரிய வருது. அப்போது அவங்க கிட்ட போய் கேட்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, நிக் இதை பற்றி நேத்தியே எங்கள் கிட்ட சொன்னான், நான் நினச்சேன்னா அந்த வீட்டுக்கு இப்போவே தனியாக போயிடுவேன்னு அவன் நேற்று எங்கள் கிட்ட சொன்னான். அவன் அந்த வீட்டுக்கு போனதுனால தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நடந்திருக்குங்கிறது அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிய வருது. இப்போ வரைக்கும் அந்த வீடு ஒரு அமானுஷ்ய வீடாக பார்க்கப்பட்டு வந்தாலும் இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி ரொம்பவும் எச்சரிக்கையாக தான் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த வீட்டை கடந்து போகிறாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த எந்த ஒரு அமானுஷ்யம் கலந்த தீகிலான கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம இதே மாதிரி வேறு ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த திகிலான அமானுஷ்யம் கலந்த ஒரு கதையோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.